Hello friends, welcome to Ramyas Boutique. So இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு கலெக்ஷன் பார்க்க போறோம். Warli Dola silk sarees sequence ஒர்க்கோட பார்க்க போறோம். இந்த சாரி ரொம்ப ரொம்ப ஹிட்டான ஒரு கலெக்ஷன். ஸ்டில் now மார்க்கெட்ல எயிட் செவன்ட்டி பிளஸ் ஷிப்பிங் போட்டுட்டு இருக்காங்க, நைன் ஹண்ட்ரட் பிளஸ் ஷிப்பிங் போட்டுட்டு இருக்காங்க, எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் ஷிப்பிங் போட்டுட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுக்க போறேன். வீடியோ மிஸ் பண்ணாம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த கேட்டலாக் எல்லாமே அழகான ஒரு semi dola silk saree. So first colour எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கலர், அழகான ஒரு நேவி ப்ளூ கலர். ஸோ இந்த கலர்ல பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் the பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி அழகான ஒரு வர்லி பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட பார்டர்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு எம்ப்ராய்டரி லைன் மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்கு sequence work கொடுத்துருப்பாங்க. அண்ட் பட்டி பார்டர் உங்களுக்கு வந்து ஜரி பார்டரும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப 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 அழகான ஒரு collection. All over the saree ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். சி சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். அண்ட் மேல இருக்க பார்டர் பாத்தீங்கன்னா கீழே இருக்க பார்டர் பட்டி பார்டர்லயே கொஞ்சம் பிக் சைஸ்ல கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன், ரொம்ப அழகான கலர் ஷேட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்துடலாம். ஸோ இந்த மாதிரி சாரியோட பல்லு வரும். ஸோ அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்டட் பல்லு மாதிரி உங்களுக்கு ரேண்டமாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து புட்டாஸ் மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்கு sequence work பார்டர் கொடுத்துருப்பாங்க ஸ்லீவ்க்கு. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இந்த சாரீஸ் நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் செக் பண்ணுங்க. Eight hundred plus shipping, eight seventy plus shipping போட்டிருக்காங்க. நம்மளுமே இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரைஸ் ஆல்மோஸ்ட் ஒரு six months seven months before போட்ட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் டபுள் நைன் போட்டிருந்தோம். பட் நான் இன்னைக்கு கொடுக்க போற price just unbelievable price five double nine மட்டுமே. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுலயே sequence work இல்லாம கூட இருக்கு. பட் நான் சீக்வன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு வந்து ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுக்குறேன். யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் அவைலபிளா இருக்கு. வேர்ல்ட் வைட் ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனும் கூட. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன் உங்களுக்கு கட்டுறேன். ஸோ இந்த கலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கலரை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. Just for five double nine மட்டுமே. ரொம்ப அழகான ஒரு navy blue colour. So saree பாருங்க இப்படிதான் இருக்கும். ரொம்பவே ஒரு premium quality saree. And next colour பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒரு traditional colour maroon colour. So இந்த மெரூன் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு yellow colour and white colour use பண்ணி உங்களுக்கு வர்லி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட்லாம் போகுமா, ஃபாயில் பிரிண்டா கேட்டிங்கன்னா இதெல்லாம் எதுவுமே ஆகாது. நீங்க ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம், எந்த வாஷ் வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபாயில் பிரிண்ட் கிடையாது, உங்களுக்கு சாரிலே பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு வர்லி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்டர் உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் இந்த மாதிரி sequence work வந்துடும். ஸோ ரொம்ப அழகான sequence work எப்படி இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த சாரீஸ்லாம் ஃபைவ் டபுள் நைனுக்கு வாய்ப்பே கிடையாது. அன்பிலீவபிள் ப்ரைஸ்ல கொடுக்குறேன். ஸோ டக்கு டக்குன்னு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. Just for five double nine மட்டுமே. ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரி ஃபுல்லாவே வர்லி பிரிண்ட் வந்துடும். மேல இருக்க பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான இந்த மாதிரி ஒரு ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே சேமா தான் வரும்.
ஸோ இதுல வந்து புட்டீஸ் உங்களுக்கு வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல வந்து உங்களுக்கு டைமண்ட் ஷேப்ல கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுல எல்லோ கலர் ஒயிட் கலர் மாத்தி மாத்தி இந்த மாதிரி ஒரு செடி மாதிரி கொடுத்து உங்களுக்கு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க, சீக்வன்ஸ் பார்டர். ஸோ இதுதான் சாரியோட பிளவுஸ் போர்ஷன். அண்ட் சாரியோட பல்லு இந்த மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டட் பல்லு வந்துடும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Just for five double nine மட்டுமே. ரொம்ப அழகான sequence dola silk saree. And next one பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு colour Rama blue colour. So ஒவ்வொரு சாரியும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் the பாடி ஃபுல்லாவே ஒயிட் கலர் மட்டும் யூஸ் பண்ணி உங்களுக்கு வர்லி டிசைன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட பார்டர்ல உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் எப்பயுமே அழகான ஒரு சீக்வன்ஸ் பார்டர் மாதிரி வரும். ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரி. ஸோ இந்த சாரீஸோட மேல இருக்க பார்டரும் உங்களுக்கு இந்த மாதிரி பட்டி பார்டர்ல ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஃபார் ஃபைவ் டபுள் நைன் மட்டுமே. அண்ட் இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அழகான ஒரு ராணி பிங்க். ஸோ பிங்க்லேயே ரொம்ப அழகான பிங்க், ராணி பிங்க். அந்த ராணி பிங்க் கலர்லயும் இந்த கலர் இருக்கு. ஸோ இந்த சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிக்சிங்ல உங்களுக்கு எல்லோ அண்ட் ஒயிட் கலர்ல அழகான ஒரு வர்லி டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகான பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் சாரியோட பிளவுஸ் போர்ஷன். ஸோ இந்த மாதிரி அழகான ஒரு குட்டி லீஃப் மாதிரி கொடுத்து உங்களுக்கு அழகான sequence work பார்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ராணி பிங்க் கலர் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. Just for five double nine மட்டுமே. ஸோ நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி சாரி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த இந்த சாரி எல்லாம் நீங்க ஆஃபீஸ் வியருக்கு சிம்பிளா நீங்க எங்கேயாவது போகணும் அப்படின்னா தாராளமா இந்த சாரீஸ் எல்லாம் ட்ரை பண்ணி போனீங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன் சாரீஸ்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு super premium quality. And next one பாத்தீங்கன்னா எவ்ரி ஒன்ஸ் ஃபேவரட் ஒரு அழகான ஒரு வைப்ரண்ட் கலர் அப்படின்னா ஒரு சில்லி ரெட் கலர். ஸோ அந்த மாதிரியான அழகான கலர்லயும் இந்த சாரி உங்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப அழகான sequence work பார்டரோட சூப்பர் குவாலிட்டியில ரொம்ப ரொம்ப பாடி ஹக்கிங். ஜஸ்ட் நீங்க ஒன் மினிட்ல ப்ளீட் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க. Amazing price point just for five double nine மட்டுமே வித் சீக்வன்ஸ் பார்டரோட. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அழகான ஒரு சில்லி ரெட்ல இருக்கு. அண்ட் பிளாக்லயே ரெண்டு பேட்டர்ன் இருக்கு உங்களுக்கு. ஸோ பிளாக்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான ஒயிட் கலர் மட்டும் யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லா இந்த வர்லி டிசைன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த பிளாக்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லோ அண்ட் ஒயிட் யூஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டுமே அழகா இருக்கு. ஸோ இது ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த ஒரு சாரி பிளாக்ல இருக்கு, இந்த ஒரு சாரி பிளாக்ல இருக்கு. ஸோ இது கொஞ்சம் லைட் பிளாக்கா இருக்கு, இது ஃபுல் அண்ட் ஃபுல் டார்க் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு டிசைனுமே ரொம்ப அழகா இருக்கு Black colour. So black colour யாருக்காவது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த சாரீஸை புக் பண்ணிக்கோங்க. Just for five double nine மட்டுமே. ஸோ ரொம்ப அழகான சில்லி ரெட் பிளாக்ல ரெண்டு டிசைனுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகான ஒரு traditional colour mustard yellow.
ஸோ இந்த மஸ்டர்ட் எல்லோவும் ரொம்ப அழகா இருக்கும் நீங்க ட்ரேப் பண்ணீங்க அப்படின்னா. ஈவன் நீங்க சிங்கிள் ப்ளீட்ல கூட இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணலாம். Because உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி கொஞ்சம் கூட இருக்காது இந்த சாரீஸ்ல. ஸோ இதெல்லாம் டோலா சில்க் சாரீ. ஸோ நான் கை வைக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ரொம்பவே அழகான ஒரு collection just for five double nine free shipping மட்டுமே. ஸோ இந்த மஸ்டர்ட் எல்லோ யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஃபேவரட் கலர், ரொம்ப அழகான ஒரு வைன் கலர். ஸோ பிளாக்ல நமக்கு ரெண்டு டிசைனுமே அவைலபிளா இருந்த மாதிரி வைன்லயும் ரெண்டு டிசைனும் அவைலபிளா இருக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் எல்லோ மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த வைன் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் மட்டும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டுமே அழகான ஒரு கலர் காம்பினேஷன். நிறைய கலர்ஸ் பார்த்துருக்கோம். So all over the colour ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். உங்களுக்கு இதில் எந்த சாரீஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Just unbelievable price five double nine மட்டுமே. நிறைய சப்போர்ட், நிறைய லவ் கொடுத்துட்டே இருக்கீங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்காக பெஸ்ட் கலெக்ஷன் பெஸ்ட் ப்ரைஸ்ல நம்மளோட சேனல் அப்கமிங்ல வந்துட்டே இருக்கு. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சேனலை தூக்கி விடுறது நீங்களா தான் இருக்கும். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்து தொடர்ந்து உங்களோட புக்கிங்ஸை கொடுங்க. வேர்ல்டு வைட் ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் நிறைய கண்ட்ரீஸ்ல இருந்து ஆர்டர்ஸ் வந்திருக்கு. பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கு, ஆஸ்திரேலியா, கனடா, அந்த மாதிரி பேக்கிங் போயிட்டே தான் இருக்கு. யாருக்காவது உங்களுக்கு அப்ராட்ல இருக்க கஸ்டமர்ஸ்க்கு பிடிச்சிருந்தாலும் உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கலாம். மல்டிபிள் சாரீஸ் அவைலபிளா இருக்கு. யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். So keep supporting, keep on supporting. Thank you for வாட்சிங்.